ஆண்டவர் நம்ம கூட இருப்பாரே ஆனால் கர்த்தரே நம்மிடத்துல மனிதர்களை கொண்டு சேர்ப்பார். ஆமென் சொல்லுங்க. நம்ம கர்த்தருக்கு பிரியமாய் அவருடைய வழியில நடக்கும்போது, அவருடைய பிரசன்னத்தை சுமக்கும் போது நம்ம கூட ஜனங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து சேருவார்கள், வந்து சேருவார்கள். அதான் கர்த்தர் நம்மோட கூட இருக்கிறத ஜனங்கள் பார்க்கணும். ஈசாக்கை பகைத்தவர்கள், வெறுத்தவர்கள், ஒதுக்கினவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்கிறதை கண்டோம், அதனால உங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு உடன்படிக்கை பண்ண வந்தோம். அப்போ ஆண்டவரோட நடக்கிற மனுஷனிடத்துல பகைவ ஒரு நாள் பகைச்சவங்க, இல்ல இல்லைங்கய்யா இல்லைங்கய்யா உங்களோட ஒரு சின்ன ஐக்கியம் எங்களுக்கு தேவைப்படுது, நாங்க உங்களோட கொஞ்சம் கனெக்ஷனா இருக்கணும்னு விரும்புறோம், நீங்க தயவு செய்து எங்களை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு வந்து நிக்கிறாங்க. இது ஏன் அப்படின்னா ஆண்டவர் அவர்களோட இருக்கிறதுனால. நான் நம்புறேன், இன்னைக்கு ஊழியத்துல இருக்கிறோம், ஊழியம் செய்கிறோம், இத்தனை ஜனங்கள் வந்து இந்த இடத்துல இல்லைன்னா சத்தத்தை கேட்டு தூரத்துல இருக்கிற இவர்கள் எல்லாரையும் வந்து இன்னைக்கு சந்திக்கும்படியாய் ஆண்டவர் செஞ்சது வேற எதுவும் இல்லை, கர்த்தர் என் கூட இருக்கிறதுனால ஜனங்கள் எல்லாவற்றையும் அப்படியே கூட்டிட்டு வர கர்த்தர் உதவி செய்கிறார். ஆமேன்னு சொல்லுங்கள். ஏதோ ஊரு, ஏதோ நாடு, எத்தனை ஜனங்கள், ஆனா நினைச்சு பார்க்கும்போது ஆண்டவர் அப்படியே கொண்டு வந்து சேர்க்கிறார். நான் சொல்றேன், உங்களுக்கும் கர்த்தர் அப்படியே செய்வார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? என் கூட இருங்க ஆண்டவரே, உங்க பிரசன்னத்தை நான் சுமக்கணும் ஆண்டவரே, என் வழி என்ன பண்ணணும் அப்படின்னா உமக்கு பிரியமா இருக்கணும். நம்ம வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தா நம்முடைய வஸ்திரத்தை உங்களை பிடிச்சிட்டு பத்து பேரு கர்த்தர் உங்களோட இருக்கிறான்னு சொல்லுவாங்க. ஆட்கள் உங்களிடத்துல வந்து சேரணும்னா நீங்க யாரோட நடக்கணும்? நீங்க கர்த்தரோட நடந்தா உங்க கூட பழகணும்னு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நினைப்பாங்க. உங்கள்கிட்ட பேசணும்னு நிறைய பேர் நினைப்பாங்க. என்ன பேர் ஆமோதிக்கிறீங்க? அப்படி ஒரு வாழ்க்கையை கர்த்தர் உங்களை வாழ பண்ணுவார். இவன் சாதித்தான் என்று ஊர் சொல்ல நம்ம கண்கள் மூடணும். ஆமேன்னு சொல்லுவோம். அதனால அந்த கான்செப்டை தூக்கி போட்டுருங்க. எல்லாரும் என்ன நான் சொல்றேன், மண் ஓவரா போ, அதான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஓவரா போக வேண்டாம், அவங்கள்ட்ட ரொம்ப ப- பழகி அப்படி பண்ண வேண்டாம், எல்லாம் ஒரு லிமிடேஷன். ஆனா மனுஷங்க கண்டிப்பா நமக்கு வேணும், வேணும், வேணும். மனுஷங்க இல்லாம நம்ம இந்த உலகத்துல தனிப்பட்ட வாழ், நான் சொல்றேன் சம்திங் ராங். நீங்க வந்து அப்போ வந்து சரியில்லை, உங்களுடைய வாழ்க்கை சரியில்லை, நீங்க சரியான ஆவிக்குரிய வாழ்க்கையில வாழல. சிலர் வந்து என்ன, எனக்கு யாருமே வேண்டாம், எனக்கு கர்த்தர் மட்டும் போதும். உங்களுக்கு கர்த்தர் மட்டும் போதும், யாருமே நமக்கு வேண்டாம், அது உண்மைதான். ஆனா கர்த்தர் நம்மளை எங்க தான் வச்சிருக்கிறாரு? இந்த உலகத்துல தானே நம்மளை வச்சிருக்கிறாரு. அப்ப உலகத்துல வைக்கும் போது நம்மளை சுற்றி இருக்கிற நாலு பேருக்கு நம்ம சாட்சியா வாழ வேண்டாமா? அவர்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்ல வேண்டாமா? அதற்கு மனிதர்கள் கண்டிப்பாக தேவை, கண்டிப்பாக தேவை. அதனால நீங்க அந்த கான்செப்டை மாத்திருங்க. எனக்கு யாரும் வேண்டாம், எனக்கு கர்த்தர் போதும், நமக்கு கர்த்தர் போதும். ஆனா இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்கள் எல்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுக்கணும். இதுவும் யாருக்காக அப்படின்னா அவருக்காக தான். இதுவும் அவருக்காக தான். ஆமென் சொல்லுங்கள். பேர் ஆமோதிக்கிறீங்க.